எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக 12வது தமிழ் செய்யுள் பகுதியில் புதிய பாடத்திட்டம் இயல் 4ல் வந்து புறநானூறு பகுதியிலேருந்து வினாவை நம்ம வந்து பார்க்கலாம். காவினம் கலனே சுருக்கினம் கலப்பை, இந்த தொடரில் கலன் உணர்த்தும் பொருள் என்ன அப்படின்னா இசைக்கருவி. காவினம் கலனே சுருக்கினம் கலப்பை, இந்த தொடரில் உள்ள கலன் உணர்த்தும் பொருள் யாது அப்படின்னா இசைக்கருவி. அடுத்து அதியமானிடம் நட்பு பாராட்டி அவருக்காக தூது சென்றவர் யார் அப்படின்னா ஔவையார். அதியமானிடம் நட்பு பாராட்டி அவருக்காக தூது சென்றவர் வந்து ஔவையார். அடுத்து புறம் எனவும் புறப்பாட்டு எனவும் அழைக்கப்பெறும் நூல் எது? புறம் எனவும் புறப்பாட்டு எனவும் அழைக்கப்பெறும் நூல் வந்து புறநானூறு. அடுத்து மரங்கொள் தச்சன் கைவள் சிறார், இவ்வடியில் உள்ள சிறார் என்ற சொல்லின் பொருள் யாதுன்னா சிறுவர். மரங்கொள் தச்சன் கைவள் சிறார், இவ்வடியில் உள்ள சிறார் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா சிறுவர். அடுத்து புறநானூறு எந்த நூல்களுள் ஒன்று அப்படின்னா 8 தொகை நூல்கள் ஒன்று. புறநானூறு வந்து 8 தொகை நூல்கள் ஒன்று. அடுத்து பரிசல் துறை என்பது என்ன அப்படின்னா பரிசல் வேண்டி வாயிலில் நிற்பது. பரிசல் துறை என்பது பரிசல் வேண்டி வாயிலில் நிற்பது. அடுத்து பாடப்படும் ஆண்மகனின் ஒழுகலாறுகளை பாடும் துணை என்னென்னா பாடான் திணை. பாடப்படும் ஆண்மகனின் ஒழுகலாறுகளை பாடும் துணை வந்து பாடான் திணை. அடுத்து எத்திசை செலினும் அத்திசை சோரே யாருக்கு? பொருள் கற்றோருக்கு. எத்திசை செலினும் அத்திசை சோரே யாருக்குன்னா கற்றோருக்கு. அடுத்து என் நிலையிலும் சிறந்தே இருப்பர், தாழும் நிலை வரினும் கலங்காது இருப்பர் யார்னா கல்வி அறிவுடையார். என் நிலையிலும் சிறந்தே இருப்பர், தாழும் நிலை வரினும் கலங்காது இருப்பர் வந்து கல்வி அறிவுடையார். அடுத்து வாழ்வின் அணியாக விளங்குவது வந்து கல்வி. வாழ்வின் அணியாக விளங்குவது எது அப்படின்னா கல்வி. அடுத்து தமிழரின் வீரம், போர், நாகரிகம், பண்பாடு, நெறிப்பட்ட வாழ்க்கை முதலியவற்றை விளக்கமாக எடுத்துரைக்கும் 8 தொகை நூல்கள் எதுனா புறநானூறு. தமிழரின் வீரம், போர், நாகரிகம், பண்பாடு, நெறிப்பட்ட வாழ்க்கை முதலியவற்றை விளக்கமாக எடுத்துரைக்கும் 8 தொகை நூல்கள் எது அப்படின்னா புறநானூறு. அடுத்து எத்திசையிலும் சோறு தட்டாது கிட்டும் யாருக்கு? எத்திசையிலும் சோறு தட்டாது கிட்டும் யாருக்கு? கலைத்தொழிலில் வல்லவர்கள் இவ்வுலகில் எந்த திசையில் சென்றாலும் அத்திசையில் உணவானது தவறாமல் கிடைக்கும். கலைத்தொழிலில் வல்லவர்கள் இவ்வுலகில் எந்த திசையில் சென்றாலும் அத்திசையில் உணவானது தவறாமல் கிடைக்கும். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Group 2, group 2A, TNPSC group எழுதுகிற எல்லாருக்குமே இது கண்டிப்பாக இல்லை பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கும் தொடர்ச்சியாக புறநானூறு பகுதியிலேருந்து வினாடை பார்க்கலாம். நன்றி.